வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது வந்து தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம் கூட ஒரு சில எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரே நாளில் வரலாறு காணாத சரிந்து காணப்பட்டது. மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவுகளை தொடர்ச்சியாக பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பதினெட்டாக நீடிக்கிற விலை எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக நீடித்தாலும் இந்த வாரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெள்ளியோட விலை ஒரு அளவை தாண்டி அதிகமாக உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை மிக கடுமையான சரிவா ஒரே நாளில் ஆயிரத்தி முந்நூற்றி நான்கு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது ஆல்மோஸ்ட் எண்பதாயிரத்தை தொடர இந்த ரேஞ்சில் இப்போ வந்து எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறாக காணப்பட்டது. மீண்டும் நமக்கு வந்து எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறாக நீடிக்கிற விலை. இதில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ ஐயாயிரத்தி எட்நூறுலேருந்து ஆறாயிரம் வரை அதிகபட்சமாக சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுற விலையில ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக நீடிக்கிற விலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து தாறுமாறாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேலே காணப்பட்டது. நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுது. இன்னைக்கும் அதே எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாவே நீடிக்குது. இது காலை நிலவரத்து விலையா இருந்தாலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மதிய நிலவரத்துல கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்க அதே வேளை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு கிராம் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ ஐயாயிரம் ஐயாயிரத்து எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது வருகின்ற வாரத்திலும் அதாவது இந்த வாரத்திலும் கடுமையாக இல்லை மிக கடுமையாக சரியா வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்குச்சந்தை ஏற்றத்திலுடன் வர்த்தகமாகிறது. குறிப்பாக வங்கி சம்பந்தப்பட்ட பேங்க் நிப்டி குறியீடுகள் அளவில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினைந்து புள்ளிகள் என உயர்ந்து காணப்படுகிறது. S B I, H D F C, Bajaj finance, Axis வங்கி உள்ளிட்ட வங்கி துறைகள் சார்ந்த நிறுவனங்களின் பங்குகள் மதிப்பு ஒன்று முதல் இரண்டு சதவீதம் வரை ஏற்றம் கண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்று முதல் இரண்டு சதவீத ஏற்றமானது ஓரிரு நாட்களிலே நடந்துள்ளது. இப்படி வங்கி சார்ந்த பங்குகள் ஓரிரு நாட்களிலே அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இதன் காரணமாக பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வரும். இந்த பங்குகளில் முதலீட்டாளர்கள் அதிகமாக முதலீடு செய்வார்கள். இதனால் வட்டி இல்லா முதலீடான தங்கத்தில் முதலீடுகள் குறையும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகளை இது கொடுக்கிறது.